மனுநீதி. மன்னனை காண விரும்புறதுக்கு வர்றவங்க யாரா இருந்தாலும் அந்த மணியை அடிச்சு ஒலி எழுப்புனா மன்னனே அங்கு வந்து குறைகளை கேட்பார்னு அறிவிக்கப்பட்டது. மக்கள் இந்த செய்தியை கேட்டு மன்னனோட எளிமை குணத்தை எண்ணி போற்றி புகழ்ந்தாங்க. மன்னனை நேரில் பார்க்கறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை இல்லை. காட்சிக்கு எளியனாக இருந்த மன்னனை யார்தான் விரும்ப மாட்டாங்க? பல கழிந்தன. மனுநீதி சோழனால் கட்டப்பட்ட அந்த ஆராய்ச்சி மணியை யாருமே அடிக்கல. அதனால மக்கள் எந்த குறையும் இல்லாம நல்லா வாழுறாங்கன்னு பெருமிதம் பட்டாரு மனுநீதி. காலம்ங்கிறது ஒரே மாதிரி செல்லுமா? சோதனை மன்னனின் மகன் வீதி விடங்கன் உருவில் வந்துச்சு. ஒரு நாள் மாலை வேளையில வீதி விடங்கன் தேரில் ஏறி நகரை சுற்றி வந்தான். அதே நேரத்துல அந்த வீதியில கன்றுக்குட்டி ஒன்றும் துள்ளி விளையாடி கொண்டு ஓடி வர்றப்போ அதை கவனிக்காம வீதி விடங்கனோ தேரை கன்றின் மீது ஏற்றினான். அந்த கன்று அங்கேயே விழுந்து பரிதாபமா.